ஆதிகருப்பா, அண்டக்கருப்பா, சண்டிக்கருப்பா, சராடுங்கருப்பா, நீலிக்கருப்பா, மீச முறுக்கழகா, முங்கோப சொல்லழகா, ஆடாத திசமில்லை ஆட வைக்க வந்தவளே, ஓடாத திசுமில்லை ஓட வைக்க வந்தவளே, வெள்ள குதிரை ஏறி விளையாண்டு வருவா, சட்டமரக்குள்ள சராடி வருவா, சாமக்குள்ள வேலை சாய்ந்தாடி வருவா, கோழிப்பழிக்கு தான் எடுத்து எருமக்கடா தான் எடுத்து எட்டு சுத்து கோட்டக்காரி எருமேரா மண்டகத்துக்காரி எருமேரா மண்டபத்திலே ஓடி வர ஓடி வர.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கும்பம் தாளிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் உட்காந்துருக்காங்க. உள்ளே தாளிச்சிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியல.
பார்த்தீங்கன்னா அதிகாலை 2 மணி. பசி ரொம்ப ஆகுது, தூக்கம் அதை விட பயங்கரமாக வருது. அமிச்சி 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 பிளட்டு தெரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அமிச்சி.
டேப்லெட் போட்டால் தூக்கம் வந்துடுங்க. ஆல்ரெடி நல்லா தூக்கம்.
வத்தியோட ஒரு அசோகனுக்கு அந்த டைம் ஆயிடுச்சு. வலிக்கலையாண்ணா?
ஆலமர பிள்ளையாரே, ஆலமர பிள்ளையாரே, அரசமர பிள்ளையாரே, அரசமர பிள்ளையாரே, ஆடை முகம் கொண்டவனே பிள்ளையாரே, மேலனைக்கு மூத்தவனே பிள்ளையாரே, இந்த விளையாட வருபவனே பிள்ளையாரே, ஆடாத திசுமரலை பிள்ளையாரே. அந்த பிள்ளையாரிடத்திலே வந்து அந்த ஆதிசக்தி நாயகிக்கு, இந்த காளியம்மனுக்கு இந்த கும்பஸ்தாபனம் செய்து கொண்டு இந்த கும்பம் விளக்கி குருபூசை கொண்டு நீ யாரார் வர வேண்டும் என்று கேட்டால் ஊர்க்கவுன்று வர வேண்டும், காடியாள கவுண்டர் வர வேண்டும், கொத்துக்காரர் கவுண்டர் வர வேண்டும், ஊர் மக்கள் ஒன்று கூடி வர வேண்டும், ஊர் தலைவரும் வர வேண்டும். இந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த Mothirapuramத்திலே உதவி கொண்ட தாய்க்கு அன்பான தெய்வம்னு சொல்லி இந்த காளியம்மனை எவ்விதமா அழைக்கணும்னா, தேவியணி தேவியணி தேவதையே, தேவியணி தேவியணி தேவதையே, உன்னை தேடி வர வேண்டுமா, உன்னை தேடி வர வேண்டுமா.
ஓங்கார நாயகி நீயே, ஓங்கார நாயகி நீயே, அம்பிகாய் நிற்பவளே, அம்பிகாய் நிற்பவளே, அதிகாரம் பெற்ற அதிகாரம் பெற்றதாயே, ஆயிரங்கண் படைப்பவளே, என் காளி ஆயிரங்கண் படைப்பவளே. கும்பம் விலைக்கு குரு பூச கொண்டு, பானவளைக்கு பால் பூச கொண்டு, உனக்கு கரகம்பளைக்கு கணபூச கொண்டு யார் யார் வர வேண்டும் என்றால், Mothirapuramத்துக்குள்ளே யார் யார் வர வேண்டும் என்று கேட்டால், கிழப்பே இருப்பாள், கிழக்கே இருப்பாள் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி வர வேண்டும். மேற்கே இருப்பாள், மேற்கே இருப்பாள் மலையாள பகவதி வர வேண்டும். தெற்கே இருப்பா, தெற்கே இருப்பா தேகுல காளி வர வேண்டும். வடக்கே இருப்பாள், வடக்கே இருப்பாள் சூளக்கல் மாறி வர வேண்டும். ஆயிரங்கண் படைத்த மாறி வரும்போது மதுரை மீனாட்சி வர வேண்டும், தமிழ காமாட்சி வர வேண்டும். ஆனைமலையிலே உரிகொண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மாசாணி தாயும் வர வேண்டும். 33 கோடி தேவர்களையும் கூட்டிக் கொண்டு, 8000 கோடி ரிஷிமார்களையும் கூட்டிக் கொண்டு, அம்பிகை கௌரி அருள் புரிதாயே, அம்பிகை கௌரி அருள் புரிதாயே.
பாத்தியா நம்மாளு? வாடா பாத்தியா?
பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா.
நடையா நடையழகி எங்காளி அம்மா, சின்ன சின்ன நடையழகி சித்தாங்கு கொண்டவளே, காளி திரிசூலி அம்மா. திரிசூலி வரும்போது எட்டு சுத்து கோட்டைக்காரி, எறும்பேரா மண்டகத்துக்காரி, மண்டகத்திலே உள்ளிருக்கும், அந்த மண்டகத்திலே உள்ளிருக்கும் வெள்ளி முகத்துக்காரி, தங்க முகத்துக்காரி, தனிப்பயணம் கொண்டவளே, எழுதுமா வருவாண்ணா. சின்ன சின்ன நடையழகி.
எல்லாம் போட்டுட்டு இருக்கோம்.